இருடா, இன்னும் ஓகே ஆகலடா. எங்கள் விவசாயம், எங்கள் நிலங்கள் இப்படி கிடக்குது அப்படின்னு எப்படி என்ன பேசுறீங்க பேசிக்க, உனக்கு தோன்றது பூரா பேசு. என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது நெட்டு ஆன் ஆகுறதுக்கு?
எல்லா விவசாயத்தையும்
டவர் இல்லை போல இருக்கு.
ம் ஓகே ஓகே ஓகே.
பாருங்க, எல்லா விவசாயத்தையும் பாருங்க.
யாரு?
ஓகேவா? ஹாய் நண்பர், இப்போ நான் என்ன ஒன்று பேசவா? ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம இங்கே பாருங்க, நிலத்தை எல்லாம் கருவையாக அழிஞ்சிருக்குது, கருவையாக மண்டி இருக்குது. இதை நம்ம இப்போ அழிக்க போராட போகிறோம். வாங்க எல்லாரும் எந்திரிச்சு போராடுவோம். எல்லா நிலத்தையும் பாருங்க நண்பர்களே, நீங்களே பாருங்க எல்லா நிலத்தையும் எப்படி இருக்குதுன்னு.
நீங்களே பாருங்க நண்பர்களே, கருவையெல்லாம் மண்டி போய் இருக்கிறது.
இப்போ இதை நம்ம சுத்தம் பண்ண போயிடும்.
சுத்தம் பண்ண போயிடும்.
வாங்க வாங்க எல்லாரும் சுத்தம் பண்ணுவோம். வாங்க எல்லாத்தையும் சுத்தம் பண்ணுவோம். இல்லைங்கடா எல்லாத்தையும் புடுங்க, அழிங்கடா.
பாருங்கடா பாருங்கடா பாருங்கடா,
பாருங்க நண்பர்களே, எல்லாத்தையும் பிடுங்கி இப்போ நம்ம எல்லாத்தையும் அழிக்க போயிடும். வயலை பூரா சுத்தம் பண்ண போயிடும்.
பாருங்க,
வாங்க பாருங்க, நல்லா பாருங்க, எல்லாத்தையும் நல்லா பிடுங்கி பிடுங்கி எல்லா நிலத்தையும் பாருங்க.
ம் ம்
மூணு செடி என்னென்னமோ செடியெல்லாம் முளைச்சிருக்குடா.
எல்லா நிலத்தையும் எல்லாம் இங்கே பாருங்க, எல்லா நிலத்தையும் எல்லாத்தையும் நம்ம சுத்தம் பண்ணுறோம்.
வாங்க வாங்க வாங்க,
எல்லா நிலத்தையும் பாருங்க. இங்கே சுற்றி எல்லா நிலத்தையும் பாருங்க.
வாங்க பாருங்க பாருங்க.
நம்ம சுத்தமாகவே இல்லை. யார் சுத்தம் பண்ணுறோம்? நாங்கள் தான் சுத்தம் பண்ணுறோம். எல்லாத்தையும் அழிங்க, எல்லாத்தையும். வாங்க கையில்
ம் இந்தாங்க, இந்த அந்த அந்த அங்கே அங்கே இருக்கு, அந்த எடுக்கிற.
பாருங்க, இதெல்லாம் எப்படி கிடக்குன்னு பாருங்க.
ஏய் ஏ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
வயக்கார சும்மா இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இது பண்ணுற மாட்டோம் இருக்கு. நம்ம விவசாயம் தான் நம்மளுக்கு முக்கியம். விவசாயம். புல்லு குத்தி ஏத்திருச்சு. உயிர் போகிற வழியெல்லாம் உங்களுக்காண்டி புடுங்கிடும். ஒரு லைக் பண்ணா தேவையில்ல, like and subscribe
like and comment subscribe பண்ணுங்க.
முடிஞ்சிருப்பான்.
நீ ஏ சரி, நீ போய் பிடுங்கு.
அடுத்த வீடியோ உங்களுக்காண்டி உங்கள் பனை மரத்தில் முங்க இருக்கிற வீடியோ போட போயிடும். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் நண்பர்களே.
கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
எங்க எங்க வைங்க,
டேய் வாடா, இருடா, ஏன்டா?
நல்லா இருக்கு.